சென்னை, கிண்டி, மாங்குளம் பேருந்து நிறுத்தம் அருகே அமைந்துள்ள அருள்மிகு வீர ஆஞ்சநேயர் கோயில் ஆறு நூற்றாண்டுகளாக இருந்து வரும் மிக பழமையான கோயிலாகும். குழந்தை பேறு மற்றும் திருமணம் தாமதமாகி வருபவர்களுக்கு இந்த கோவில் பிரார்த்தனை ஸ்தலமாகும். கிண்டி, எம்.கே.என் சாலையில் அமைந்துள்ள கோவிலுக்குள் நுழைந்ததும், பிரதான சன்னதியில் மேற்கு நோக்கி வீர ஆஞ்சநேயர் இருக்கிறார். வலது கையில் அபயஹஸ்தத்தை காட்டி, இடது கையில் மலர்கொத்தை ஏந்தியபடி, விக்கிரகம் பக்தர்களை நோக்கியபடி, கால்கள் தெற்கு திசையை நோக்கியபடி உள்ளது. தெய்வம் இலங்கைக்கு செல்லும் வழியில் இருப்பதை காட்டும் வகையில் சிலை செதுக்கப்பட்டுள்ளது. கால் தெற்கு திசையை சுட்டிக்காட்டுவதால் இதை நிரூபிக்க முடியும். சிலையின் நடுப்பகுதியில் வாளும், வால் நுனியில் மணியும் உள்ளன. கருவறைக்குள் ஆண்டாள், அழகிய மணவாளப் பெருமாள், ராமானுஜர் ஆகிய தெய்வங்களும் காட்சியளிக்கின்றன.